பாட்டிலுக்கு பத்து ரூவா இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரி ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆ முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவில் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேலே தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரிய பத்தி என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்டாரு இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணுன்னு அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் இன்டூ செவன் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே ஆளுங்க